ஹிருணிகா பிரேமச்சந்திரவை கொலை செய்வதற்கான சதித்திட்டங்கள் தீட்டப்படுவதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி ரிரந்த வல்லலியத்த இன்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர உள்ளிட்ட நால்வர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான சந்தேக நபர்கள் கொழும்பு மேலதிக நீதவான் பிரசன்ன அல்விஸ் முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவின் மனைவி உள்ளிட்ட சிலர் இன்று நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். சந்தேக நபர்களை கைது செய்து தமக்கு நியாயத்தை பெற்றுத் தருமாறு இவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
මේ නඩුව සාධාරණ
இந்த வழக்கில் நாம் எவ்வகையிலும் நியாயத்தை காணவில்லை. அதனால் எமக்கு ஒன்றையே செய்ய முடியும். சட்டத்தின் நியாயத்தை வேண்டி அமைதியான முறையில் இதனை கடவுளிடம் கூற முடியும்.
කියන එක තමයි ඉතින්.
මගේ මහත්තයා
குமாரசாமி என்பவர் எனது கணவர். அவர் அடாவடித்தனமாக செயற்படும் ஒருவரல்ல. அவருக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளன. எனவே துமிந்த சில்வாவை கைது செய்யுமாறு நாம் கேட்கின்றோம். எமக்கு நியாயத்தை பெற்றுத் தாருங்கள்.
කියන කෙනාව අත්අඩංගුවට ගන්න තමයි අපිට සාධාරණයක් ඉටු කරන්න කියලා.
பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவின் கொலை சம்பவம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவை கைது செய்வதற்காக சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் இன்று மீண்டும் நினைவுபடுத்தியது. இதேவேளை பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவின் புதல்வியான ஹிருணிகா பிரேமச்சந்திரவை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதாக பத்திரிகை ஒன்றில் பிரசுரிக்கப்பட்டிருந்ததாக இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணி டிராந்த வலலியாத குறிப்பிட்டார். பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவின் கொலை சம்பவம் தொடர்பில் ஹிருணிகா முக்கிய சாட்சியாளர் என்பதனால் இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்துமாறு அவர் நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டார். விடயங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை ஒன்றை